இந்த காற்று மாசுபடுதலை குறைக்க வேண்டும்னு கடந்த 3 வருஷமா ஒரு முயற்சி எடுத்தாங்க. 130 நகரங்கள்ல இந்தியால காற்று மாசுபடுதலை குறைக்க வேண்டும் அப்படின்னு. காற்று மாசு குறைக்க அவங்க எடுத்த எல்லா எஃபர்ட்ல வெறும் 30 ஊர்ல மட்டும்தான் கொஞ்சம் மாற்றம் இருக்கு. 110 ஊர்ல எந்த மாற்றமும் வரல. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம ஒரு பக்கம் மாசுவை குறைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் நிறைய குப்பைகளையும் காற்றில் மாசுபடக்கூடிய பல்வேறு நிறுவனங்களை வளர்ச்சி என்ற பேர்ல கொடுத்துக்கிட்டே இருக்கிறதோட விளைவு எந்த விதத்துல குறையல. காற்று மாசுபடலாம் முன்னாடி என்ன நினைச்சோம் அப்படின்னா, காத்துல தூசி குடிச்சு நிறைய குப்பைகள் வந்துச்சுன்னா ஏதோ தும்மல் வரும், கொஞ்சம் ஆஸ்துமா வரும், மேல அரிக்கும் அப்படின்னு நினைச்சோம். இன்னைக்கு அப்படி கிடையாது. காற்றுல இருக்க மாசு தான் மூளையில் இருக்கக்கூடிய பல நோய்களுக்கு காரணம். நடுக்குவாதம் வருவதற்கு அது காரணம். காற்று மாசுபடுதல் தான் புதுசு புதுசா சக்கரை வியாதி வருவதற்கான காரணம் சொல்றாங்க. காற்று மாசுபடுதல் தான் பல புற்றுநோய்கள் வருவதற்கான காரணம். அப்ப நம்ம ஒரு பக்கம் நம்ம உடம்ப நல்லா பார்த்துக்கணும், நம்ம நோய் கிருமிகள் வரக்கூடாதுன்னு நினைக்கிற நேரத்துல நம் காற்றையும் நம் மண்ணையும் மாசுக்களில் இருந்து காப்பாற்றுவதுதான் இந்த ஒற்றை நலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக.